IAS Academy சார்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா தேர்தல் தேர்தல் தொடர்பான கமிட்டிகளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னே வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேர்தல் தொடர்பான கமிட்டிகளும் இயர்ஸும் யார் கொண்டு வந்ததுன்னு பார்க்கோங்க. இதுக்கான பரிந்துரைகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இயரு இப்போ பார்த்தீங்கன்னா கமிட்டிகளின் விளம்பரம், முக்கிய பரிந்துரைகள். ஓகேங்களா? தார் குண்டே குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. நம்மளுக்கு வந்து வாக்காளர் வயதை வந்து இருபத்தி ஒன்னுலேருந்து பதினெட்டா வந்து குறைத்தது என்ன குழுனா தார் தார் குண்டே குழு தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையத்தின் வந்து சுதந்திரத்தை பற்றியும் தார் குண்டே குழு தான் சொல்லுது. தேர்தல் நிதி வெளிப்படைத்தன்மை சொன்னதும் வந்து தார் தார் குழு தான். ஓகேங்களா? தார் குண்டே குழு தான் சொன்னது. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. அப்போது தார் குண்டே குழு என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு முக்கிய பரிந்துரைகள் என்னென்ன வைக்கிறாங்கன்னா வாக்காளர் வயதை வந்து இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டாக வந்து குறைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் சுதந்திரத்தை பற்றி சொல்கிறாங்க. தேர்தல் நிதி நிதி வந்து வெளிப்படைத்தன்மை பற்றி சொல்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா தினேஷ் கோஸ்வாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இவிஎம் மிஷினை கொண்டு வந்தது யாருன்னா தினேஷ் கோஸ்வாமி குழு தான் கொண்டு வந்தது. ஓகேங்களா? இவிஎம் மிஷினா மின்னணு வாக்கு இயந்திரத்தை வந்து கொண்டு வந்தது யாருன்னா தினேஷ் கோஸ்வாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வாக்காளர் அடையாள அட்டையை அறிமுகம் செய்ததும் யாருன்னா தினேஷ் கோஸ்வாமி குழு. தேர்தல் நிதியின் வெளிப்படைத்தன்மை வந்து வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா தினேஷ் கோஸ்வாமி குழு தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து கொண்டு வந்தாங்க. இது எதற்காக கொண்டு வந்தாங்கன்னா தேர்தலுக்கு அரசு நிதி வழங்குவது குறித்து ஆராய்ந்து. அப்போ தேர்தலுக்கு வந்து இப்போ தேர்தல் நடத்துறாங்கன்னா அந்த தேர்தலுக்கு வந்து அரசு வந்து எவ்வளோ வந்து நிதியை வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து குறிக்கணும், இப்போ வழங்க வழங்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான குறித்து வந்து ஆராயிறதும், அப்புறம் வந்து குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் அத்தியாவசிய பொருட்கள் வந்து வடிவில் வந்து அரசு நிதி வழங்க வேண்டும்னு சொல்லிட்டு சொல்றதுன்னா இந்திரஜித் இந்திரஜித் குப்தா குழு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா அரசியல் கட்சி பெறும் நன்கொடைகள் மற்றும் செலவினங்கள் குறித்து வெளிப்படைத்தன்மையை வெளிப்படைத்தன்மை வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, அப்போ இந்திரஜிப்தா குழு வந்து என்ன சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து தேர்தல் இப்போ நடத்துறாங்க. இப்போ தேர்தல் நடத்துறோம்னா அரசுக்கு வந்து நிதி வழங்குவது குறித்து வந்து ஆராயணும். ஓகேங்களா? அப்போ அரசு வந்து நிதி வழங்குறதுக்கான தேர்தல் குறித்து நிதி வந்து ஆராயணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட நிபந்தனைகள் வந்து அத்தியாவசிய பொருட்கள் வந்து நம்மளுக்கு வேணும்னு சொல்லிட்டு அரசு வந்து நிதி வழங்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி பேர் வந்து நன்கொடைகள் மற்றும் செலவினங்களாக எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ண நன்கொடை செய்யறேன்னு சொல்லிட்டு வெளிப்படைத்தன்மையாக வந்து வேண்டும்னு சொல்றது யார் யார் சொன்னதுன்னா இந்திரஜிப்தா குழு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்ட ஆணையத்தின் அறிக்கைகள் வந்து எப்போ வெளியிடுறாங்கன்னா ஒரு மூணு டைம் வெளியிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. சட்ட ஆணையத்தின் அறிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா குற்றவாளிகள் தேர்தலில் போட்டியிடுவதை தடுக்கணும். அப்போ குற்றவாளியெல்லாம் வந்து வராங்க பார்த்தியா, அவங்கள வந்து தேர்தலில் வந்து போட்டியிடக்கூடாது, அவங்கள வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து தேர்தல் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு அதிக வந்து அதிகாரம் கொடுத்தாதான் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம வந்து தடுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி லோக்சபாவும் ராஜ்யசபாலையும் வந்து ஒரே நேரத்தில் வந்து தேர்தல் நடத்த வேண்டும்னு சொல்லுவாங்க. அப்போ லோக்சபா என்பது மக்களவையும் ராஜ்யசபா என்பது மாநில சட்டமன்றங்களுக்கு வந்து ஒரே நேரத்தில் வந்து தேர்தல் நடத்தணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வோரா குழு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அது எதற்காகனா அரசியல்வாதிகள் வந்து குற்றவாளிகள் தொடர்புகளை அமல்படுத்தி தேர்தல் குற்றமயமாக்கலின் அபாயத்தை வந்து உணர்த்தியதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வோரா குழு வந்து அரசியல்வாதிகள் வந்து குற்றவாளிகள்னு சொல்லிட்டு தொடர்புடையது. ஓகேங்களா? அதை வந்து அம்பலப்படுத்திடணும், அவங்கள வந்து வெளிப்படையாக வந்து அவங்களுக்கு சொல்லிடணும். அப்படின்னா தான் வந்து தேர்தல் வந்து குற்றமயமாக்கலிருந்து அபாயத்தை வந்து உணர்த்தியதுன்னு சொல்லிட்டு சொன்ன குழு வந்து வோரா குழுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழு. அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நிர்வாக நிர்வாகத்தில் வந்து நேர்மையும் தேர்தல் தொடர்பான அதிகாரங்களும் வந்து இடமாற்றம் மற்றும் நிதி வெளிப்படைத்தன்மையை வந்து முக்கியத்துவம் சொல்கிறாங்க. அப்போது இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நிர்வாகத்தில் நேர்மையும் தேர்தல் தொடர்பான அதிகாரங்களின் இடமாற்றம் மற்றும் நிதி வெளிப்படைத்தன்மை வந்து முக்கியத்துவம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து கோர்க்குழு எப்போ சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து. கோர்க்குழு ரெண்டாயிரத்தி பத்து தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்து விவாதங்களை வந்து ஒருங்கிணைத்து பரிந்துரைகளை வந்து தொகுக்க வேணும். அப்போ தேர்தலை வந்து சீர்திருத்தணும்னு சொல்லிட்டு அந்த பரிந்துரை வந்து யார் பரிந்துரைச்சோன்னா கோர்க்குழு தான் ரெண்டாயிரத்தி பத்து. ஓகேங்களா? நன்றி. இதுக்கான வந்து வீடு இதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். புதுசாக ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க வந்து இதுக்கு வந்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான இது பிடிஎஃப் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.